வர்களே இன்று சூரா அன்னூர் மற்றும் சூரா அல் ஃபுர்கான் சூரா ஷோரா மூன்று அத்தியாயங்கள் நிறைவாக ஓதப்பட்டிருக்கிறது இதில் நம் எல்லோருக்கும் தேவையான ஒரு முக்கியத்துவமான வாய்ந்த ஒரு துவாவை அல்லாஹு தாலா சொல்கிறான் வாழ்க்கையில் சொல்லப்போனால் எல்லாரும் அந்த பிரார்த்தனையை கேட்க வேண்டும் அப்படிப்பட்ட அவசியமான ஒரு விஷயத்தை சொல்கிறான் அந்த துவாவிலே ரெண்டு விஷயம் இடம்பெறுகிறது அது என்ன துவாங்கிறத இன்ஷால்லாம் அந்த பயானுடைய முடிவில் சொல்லுவேன் அதுக்கு முன்னாடி குடும்பங்கிறது மனைவி மக்கள் என்ற இணைப்புமிக்க வாழ்க்கை இருக்கிறதே இது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் தனியாக ஒட்டு உறவு இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கக்கூடிய நிலையை விட குடும்பத்தோடு வாழக்கூடிய காலகட்டத்திலே கஷ்டங்கள் சிரமங்கள் சில பல தியாகங்கள் இதோடு வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கிறதை இது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் எனவே தான் இஸ்லாம் குடும்பத்தை சுமையாக பார்க்கவில்லை பாரமாக பார்க்க சொல்லவில்லை அது ஒரு சுகமான அனுபவம் என்று நமக்கு சொல்லித் திருக்காரு நம்மளே பாருங்கள் யாராவது ஒருத்தவங்களை ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறோம் அல்லது நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம் ஒரு கல்யாணம் ஒரு வீடு பால் காட்சி என்ன செய்வோம் போய் கொடுக்கும்போது பதிலி கொடுக்கும்போது குடும்பத்தோடு எல்லாரும் வந்து சிறப்பு செய்யணும் சொல்கிறோமா இல்லையா ஏன் ஒரு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அமைப்புக்கென்று மக்களிடத்திலும் ஒரு அங்கீகாரம் உண்டு தனியாக போவதை விட குடும்பமாக சேர்ந்து போகிற பொழுது சில நேரங்களில் விதி விளக்குகளுக்கு எல்லாம் நமக்கு கிடைக்கிறது இல்லையா மரியாதையும் கூடுதலாக கிடைக்கிறது எனவே தான் நவியல் பெருமா நான் செல்லல்லாடி சொன்ன இடத்திலே பக்கத்தில் ஒரு ஈர நாட்டுக்காரர் வாழ்ந்தார் அவர் ஒரு நாள் ரசோல் உதாய் செல்லாடி சொன்ன இடத்தில் வந்தார் வந்தவர் சொன்னால் யார் சொல்லலாம் எங்கள் வீட்டிலே உணவு தயார் செய்யப்பட்டிருக்குது நீங்கள் வரணும்னு அழைப்பு கொடுக்குறாரு பொதுவாகவே விருந்தோம்பலுக்கு ஒருவர் அழைத்தால் மனமும் வந்து அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மாத்தேன்னு சொல்லக்கூடாது உங்கள்கிட்ட வரமாட்டம் சொல்லக்கூடாது அல்லது தட்டிவிடக்கூடாது அவர் விரும்பித்தான் அழைக்கிறார் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வது நம்முடைய பொறுப்பு கடமை சொல்லப்போனால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமை என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது உங்களை ஒருவர் விருந்துக்கு அழைத்தார் நீங்கள் போகணும் பதில் சொல்லணும் அது உங் நீங்கள் அவருக்கு செய்யக்கூடிய கடமை என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லா அஸ்வன்னு சொன்னாங்க பாருங்க முகமது நபியை வந்து அழைக்கிறார் வெளிநாட்டுக்காரர் மதினாவிலே நாயகம் இருக்கிறார்கள் ஈரான் நாட்டுக்காரர் வந்தார் வந்தவர் அழைத்தார் வசூல்லா கேட்டாங்க எனக்கு மட்டும் தானான்னு கேட்டாங்க ஆமாம் உங்களுக்கு மட்டும்தான் என் மனைவி ஆயிஷாக்கு அப்படின்னு கேட்டாங்க ஐயோ அவங்களுக்கு ரெடி பண்ணலையா அப்போ நான் வரலன்ட்டாங்க அப்போ நான் வரலன்னாங்க திரும்பி போயிட்டார் இருந்தாலும் அவர் மனசு கேட்கல மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தார் இப்போ ரசோல்லா அவடைய மனசு மாறி இருக்குமான்னு பார்க்கறதுக்கு நபி மறுபடியும் அதே கேள்வி கேட்டாங்க ஆயிஷா மக்கள்லையே அப்படின்னு இல்லைன்னாரு அப்போ நான் வரலன்ட்டாங்க ரசோல்லா ஓ மறுபடியும் போனார் வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவி கேட்டுட்டு கொஞ்சம் ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுட்டு இப்போ வந்தார் நபி நபி கேட்டாங்க யாருக்கெல்லாம் விருந்து உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் தான் அப்போ வாங்க போகலாம் என்று தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு போனதாக ஒரு வரலாற்று செய்திருக்கிறது இன்னைக்கு அப்படி நம்மளை கற்பனை பண்ணிக்குவோம் எப்படி கட் பண்ணி விட்டுட்டு போகலாம் என்பது நம்முடைய சிந்தனை எப்படி அவுத்து விட்டுட்டு போகலாம் என்பது நம்முடைய பலருடைய சிந்தனையாக இருக்குது இல்லையா குடும்பத்திற்கென்று ஒரு அமைப்பும் மரியாதையும் இருக்குது எனவே தான் இஸ்லாம் தான் ஒரு திருமண வாழ்க்கையை மார்க்கத்தின் பகுதி என்று சொல்கிறது திருமணம் முடிக்காமல் சன்னியாசியாக அல்லது குடும்ப அமைப்பு இல்லாமல் தனியாக வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறது அது வந்து மரியாதைக்குரிய வாழ்க்கை இஸ்லாம் சொல்வது ஒரு மனிதர் திருமணம் முடித்து விட்டால் இந்த மார்க்கத்தின் பகுதியை பூர்த்தி செய்து விட்டார் பல எத்தகில்லாக இஸ்மில் பாக்கி மீதி பாதியில் அவர் அல்லாவை பயந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கட்டும் அப்படின்ற சொல்ல சொன்னாங்க அப்போ இந்த ஹரீஸ் நமக்கு என்ன உணர்த்ததுன்னு கேட்டால் ஒருத்தர் திருமணம் முடிக்காமல் வாழ்ந்தாருன்னா அவர் அறமணிதன் தான் அவர் மார்க்கத்தில் பாதியை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பே கிடைக்காது என்பதை இது உணர்த்துகிறது எனவேதான் உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்கள் எல்லாருமே நிக்கா செஞ்சாங்க யாராவது குழந்தை குட்டி இல்லாம வாழ்ந்துருக்காங்களா ஈசா அலி இஸ்லாம் முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாங்க அந்த உலகத்தில் முப்பத்தி மூணு வருஷம் அவங்க நிக்கா செய்யலை ஆனால் நம்முடைய அக்கீதா எண்ணம் நம்முடைய கோட்பாடு ஈசா அலி இஸ்லாம் மூத்தாகவும் இல்லை பர் ரஃபகசுவாக இல்லை எல்லாம் சொல்கிறாங்க அவர்களை யாரும் சிறுவையும் மறக்க அடைக்கவில்லை அவர்களை கொல்லவும் இல்லை அல்லா உயர்த்தி விட்டான் தன்னவிலே அப்படின்னா என்ன அர்த்தம் அவங்க மறுபடியும் வருவாங்க கியாமத்தின் நெருக்கத்திலே ஈசானவி வருவார்கள் வந்து ஏழு ஆண்டு வாழ்வார்கள் அவங்களுக்கு மொத்தம் நாற்பது வருஷம் ஆயுள் முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க மிச்சம் ஏழு ஆண்டு வாழ்வார்கள் அந்த ஏழு ஆண்டு காலத்திலே எங்கே வருவார்கள் எந்த ஊரில் இறங்குவார்கள் எந்த இடத்திலே அவர்கள் தங்குவார்கள் நிக்கா செய்வார்கள் குழந்தை பெற்றுக் கொள்வார்கள் எங்கே மரணிப்பார்கள் எங்கே அடக்கம் செய்யப்படுவார்கள் என்பது உட்பட எல்லாம் தெல்ல தெளிவாக நபிர்மான் சல்லாந்தாலீஸ் அவருடைய அறிதிகளிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது இப்போ அது நமக்கு செய்தி இல்லை பின்னால் வரக்கூடிய ஈசா இஸ்லாமும் கூட இந்த உலகத்தில் வாழ்கிற அந்த ஏழு ஆண்டு காலத்திலே கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டியெல்லாம் பெற்று தான் வாழ்வாங்க என்று அருமை நாயகம் சல்லல்லாஹுடைய செல்லமணவர்கள் சொல்லித்திருக்கிறார்கள் எனவே திருமண வாழ்க்கை குடும்பமோடு இணைந்து வாழ்க்கைக்கு அதுதான் ரொம்ப நல்ல வாழ்க்கை இன்னைக்கு நிறைய பேரை பார்க்குறமா இல்லையா கோடிகளில் புரண்டவர்கள் ஒன்றும் சாதாரணப்படுத்துனா இல்லை கோடிகளில் புரண்டவர்கள் சில நபர்களை நான் பெயர் சொல்ல தவிர்க்கிறேன் தன்னுடைய வீட்டிலே வளரக்கூடிய நாய்களுக்கும் கூட சொத்தடி வைத்தார்கள் ஆனால் அவரின் கடைசி காலத்திலே வருத்தப்பட்டிருக்கிறார்கள் நமக்கு ஒரு குடும்பம் இல்லையே மனைவி இல்லையே நமக்கு என்று வருத்தப்பட்டு நொந்திருக்கிறார்கள் என்பதாக சமகாலத்தினுடைய நிகழ்ச்சிகளை நமக்கு எடுத்து காட்டுகிறது எனவே திருமணம் குடும்பம் என்பது மனைவி மக்கள் என்பது மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் ரெட்டிப்பாக தரக்கூடிய இடம் எனவேதான் தமிழை அழகாக சொன்னார் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னா இல்லையா அல்லாண்டு நம்ம ஒவ்வொரு நாளும் துவா செய்யறோம் தெரிஞ்சு கேட்கறமோ தெரியாம கேட்கறமோ தெரியல நம்ம எல்லாத்துக்கும் ஒரு துவா தெரியும் ரப்பனா மூணு அம்சம் இருக்குதுல ஏன் எல்லாம் அந்த உலகத்துல எனக்கு நல்லதை கொடு ஆகிரத்திலும் நல்லதை கொடு நரக நெருப்பை விட்டு என்னை காப்பாற்று இதுதான் மூணு இந்த மூணு அம்சம் இந்த துவாவில் இருக்கிறது இந்த துவா எங்க ஓதப்பட வேண்டிய துவா தெரியுமா எல்லாருமே கேட்கறோம் ஒவ்வொரு தொழுகையும் கேட்கறோம் ஆனா முக்கியமா மக்காவுக்கு போய் வந்தவர்களுக்கு தெரியும் உம்ரா ஹஜ்ஜி செய்தவர்களுக்கு தெரியும் புனித காபாவை தவாப் செய்வார்கள் சுத்தி வருதல் வளம் வருதல் அதுல நாலு பக்கங்கள் இருக்கிறது காபாவுக்கு சதுர வடிவத்தில் இருக்கிறதுனால நாலு பக்கம் இருக்குது அந்த நாலு பக்கத்துல ஒரு பக்கம் அதாவது நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டுவதை போன்று இருக்கும் பார்க்காதவர்களுக்கு பார்த்தவர்களுக்கு தெரியும் ருக்குனே யமானி என்று ஒரு காரணம் இருக்குது நாலு கார்னர் காபாவுக்கு அதுல ஒரு கார்னர் கார்னருக்கு பேர் ருக்குனே யமானி இன்னொரு கார்னர்ல தான் ஹஜர் அஸ்வத் கல் இருக்குது ரசூல் சொன்னாங்க ருக்குனே யமானி என்ற கார்னர்ல இருந்து ஹஜர் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய கார்னர் வரைய எல்லா சுத்திலையும் தனித்தனி துவாக்களை சொல்லி கொடுத்த நபி அந்த இடத்துல மட்டும் பர்டிகுலரா ஏழு சுத்திலையுமே இந்த துவா தான் ஓதணும் ரப்பநாத்தின் துவா தான் ஓதணும் ஏழு சுத்திலுமே அதே துவா தான் நீங்க யோசிங்க அப்ப அந்த துவாவினுடைய வேல்யூ என்ன எதற்கு அந்த துவா ஆனா உலகத்தினுடைய நன்மையும் கேட்க சொல்றான் இல்ல மருமையினுடைய ஆகிரத்தினுடைய நன்மையும் கேட்க சொல்றான் சொல்லப் போனா உலகத்தினுடைய நன்மையை தான் ஃபர்ஸ்ட் சொல்றான் உலக நன்மை என்பது என்ன அறிஞர்கள் முஃபசிரீன்கள் குரானியுடைய விரிவுரையாளர்கள் ஒன்பது விஷயத்தை எழுதுறாங்க உலகத்தில் ஒரு மனத்தில் இருக்கிற அல்லா நன்மை தந்தானா என்ன அது ஒன்பது செய்தி சொல்கிறாங்க அந்த ஒன்பதுல ஒன்று முக்கியமானது நல்ல மனைவின்றாங்க நல்ல மனைவி ஒருத்தருக்கு உலகத்தில் கிடைச்சிதுன்னா உலகத்திலே அல்லா நல்லதை கொடுத்துதான் நடத்தும் எனவே தான் தமிழில் எப்படி சொன்னா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னா இல்லையா எனவே அன்பான சகோதரிகளே நல்ல மனைவியை எதிர்பார்ப்பது தவறில்ல அதே போன்று நல்ல மனைவிக்கான அடையாளம் என்ன என்பதையும் மார்க்கம் அழகாக சொல்லித் தருந்தது பெருமான சல்ல ஆலி சொன்னார்கள் நெசாயி சரீஃபிலே ஒரு அறிவு வந்திருக்கிறது மஸ்த ஃபாதில் தக்குவ வாஹி ஹைரன் லஹு மின் சௌஜத்தின் சாணியா ஒரு மனிதருக்கு இறையச்சத்தை எல்லாம் கொடுக்குறான் அ உண்மையை கிஃப்ட் அது அல்லாஹ அவருக்கு தரக்கூடிய பெரிய பரிசு ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாமே அச்சம் இருக்கிறது பயம் இருக்கிறது அந்த சிந்தனையோடு அவர் வாழ்கிறார் அந்த அடிப்படையில் அவர் தொழில் செய்கிறார் அந்த அடிப்படையில் நடக்கிறார் அந்த அடிப்படையில கொடுத்துருக்கார் அந்த அடிப்படையில் குடும்பம் நடத்துறான பெரிய பாக்கியம் அவருக்கு அல்லாவுடைய அச்சத்தோட வாழ்வார் இதுக்கு பின்னாடி ஒரு மனிதனுக்கு கொடுத்த அல்லாஹ் கொடுத்த பெரிய கிஃப்ட் என்னன்னா நல்ல பொஞ்சாதி அல்லாஹ் கொடுக்குறது நல்ல பொன்ஜாதியை கொடுக்குறது நல்ல பெஞ்சாதி என்றால் யாரு அசூல அடையாளம் காட்டினான் சொன்னாங்க பாருங்க இன் அமரஹ அத இவர் சொன்னால் அந்த பெண் கேட்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இவர் சொன்னால் அந்த பெண் கேட்பார்கள் ஒய்ன் நபர இளைய ஹ இவர் அந்த பெண்ணை பார்த்தால் அந்த பெண் இவரை சந்தோஷப்படுத்துவார் அடுத்து சொன்னாங்க வின் அக்ஸ்ம அலைஹா அபரத்து ஒரு விஷயத்தை இப்படிதானமா செய்யணும் என்று சொன்னால் அதை அந்த பெண் அப்படியே உண்மைப்படுத்துவார் மாற்று கரதோடு முகத்தை திருப்பி கொண்டு போக மாட்டாள் மூணு நாலாவது சொன்னாங்க வின் ஹாபன் ஹஃபிதத் மாலஹா வ நஃப்ஸஹா இவர் வெளியூருக்கு போய்விட்டால் தன்னையும் அதாவது தன் கற்பையும் தன் கணவனால் கிடைத்த பொருளையும் பேணி பாதுகாப்பார் இந்த நாலு அம்சம் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அவளே மிகச் சிறந்த பெஞ்சாதி என்று அல்லாஹின் சோ சல்லா அலிசன் சொன்னாங்க அன்பர்களே இதுல ஒண்ணு பார்த்தா சந்தோஷப்படுத்துவாள் என்று பெருமாள் அசலாசன் சொன்னாங்க இன்னைக்கு பார்த்தாலே நிறைய பேருக்கு பயமா இருக்குது மனைவியினுடைய சத்தம் கேட்டாலே நிறைய பேருக்கு பதட்டமா இருக்குது முல்லாவினுடைய கதை நாம் அடிக்கடி சொல்வது உண்டு இல்லையா முல்லா ஒரு நாள் கட்டில படுத்து கிடந்தாராம் ஒயாரமான கட்டில் கட்டில படுத்து கிடந்து நான் மேலே உதட்டில் கை வச்சு எதையோ யோசிச்சுட்டே இருந்தாரு யோசிச்சுட்டே இருந்தவர் டமானு கீழே விழுந்துட்டாரு அந்த அம்மா அங்கேயும் சத்தம் என்ன சத்தம் அப்படின்னு ஒன்னும் இல்லம்மா சட்ட கீழே விழுந்துச்சுமா சட்ட ஏன் இவ்வளவு சத்தம் அந்த சட்டக்குள்ள நான் ஒரு சின்ன வார்த்தை தான் அவருக்கு பாருங்க அரிஸ்டாட்டில் கேள்வி கொடுக்கமா அரிஸ்டாட்டில் ரொம்ப பெரிய விஞ்ஞானி அவர் எப்பொழுதுமே மாணவர்களோடு சுத்தி சுத்தி இருப்பார் ஒரு நாள் வந்து அவருடைய வீட்டு திண்ணையிலே மாணவர்கள் உட்கார்ந்து அவர்கிட்ட நிறைய கேட்டு பேசிட்டு இருந்தாங்க விவாதம் போய்கிட்டு இருக்கு நல்ல கண்டுபிடிப்புகளை பத்தி அங்க வீட்டுக்குள்ள மனைவி ஓன்னு சத்தமா சத்தம் வேலையே கிடையாது யாரையாவது வந்து உட்காந்து இப்படி கதைக்க வேண்டியது வேற மனுஷனுக்கு ஏதாவது என்று கோணும் சத்தமா சத்தம் இவருக்கு ஒண்ணுமே புரியல பசங்க வேற வந்திருக்காங்க விருந்தாளிகள் எல்லாம் உட்காந்துருக்காங்க இப்படி அந்த அம்மா கத்திட்டு இருக்கேன்னு சொல்லி இருந்தாலும் காதல கேட்காத மாதிரியே அந்த பிள்ளைங்கிட்ட பேசிட்டே இருந்தாரு திடீர்னு வேகமா அந்த அம்மா உள்ள இருந்து ஒரு குழந்தை தமான்னு தலை மேல ஊதிச்சாம யார் மேல அரிஸ்டாட் மேல மொத்தமா ஊதிச்சான் அவர் அப்படி நினைச்சிட்டு ரொம்ப கூலா சொன்னாராம் இவ்வளவு நேரம் இடி இடிச்சுது இப்ப மழை பெஞ்சிருக்கு என்ன செஞ்சது இடி இடிச்சுது இப்ப மழை பெஞ்சி விட்டுருங்க அப்படிதான் பாக்கணும் கடந்து போகணும் என்று அரிஸ்டாட்டில் சொன்னதாக ஒரு செய்தி அன்பு சகோதரர்களே இப்போ உலக வாழ்க்கையிலே நல்ல குடும்பம் அமைவது என்பது மிகவும் சிறப்பானது ஒன்னு நல்லா புரிஞ்சு புரிஞ்சுங்க ஒரு மனிதனுக்கு சிறந்த மனைவி கிடைத்தால் என்றால் அவன் வாழ்க்கையின் அடுத்த அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டே இருப்பான் இதுக்கு ஆப்போசிட்டா ஒரு மனிதனுக்கு மனைவி அவன் எதிர்பார்ப்பதை போன்று அல்லது அவனுடைய துன்யா ஆகிரத்துல சப்போர்ட் இல்லாத மாதிரி அமைஞ்சு போச்சுன்னா அதுவே அவனுடைய லைஃபை மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆக்கிவிடும் எனவே தான் தமிழில் அழகாக சொல்லி வைத்தான் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறார் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் யார் அந்த பெண் முக்கியமாக தாயாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம் இல்லையா அப்ப மனைவியினுடைய ரோல் இருக்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது எனவே அந்த அந்த பெண்மணி அந்த மனைவி தனக்குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துவா கேட்க வேண்டும் என்று குரான் சொல்கிறது தனக்கு அமையப்பட்ட குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய முக்கிய கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய மனைவி என்பவள் தன்னை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவளாக தனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஆறுதலையும் தரக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும் என்று சொல்கிறது இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் அடுத்து அல்லாஹ் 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 சொல்கிறான் அடுத்து குடும்பத்தினுடைய இரண்டாவது முக்கியமா பிள்ளைங்க வசங்க பிள்ளைங்க என்பவர்கள் நாம் துவா செய்து அவர்களை உருவாக்க வேண்டும் நமக்கு கிடைத்த பிள்ளைகளை சபிக்க கூடாது திட்டக்கூடாது வரம்பு மீறி அவர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடாது இதுவெல்லாம் இஸ்லாம் காட்டக்கூடிய முறை இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ பார்க்குறோம் கடினமான வார்த்தைகள் சபிக்கிற வார்த்தைகள் அந்த பிள்ளைகளை வந்து அப்படி கரைச்சி கொட்டுற மாதிரி வார்த்தைங்க சொல்லி தான் காலைல எழுப்புறாங்க வரலாறுகள் அதாவது ஆய்வாளர்கள் சொல்றாங்க பிள்ளைங்களை படுக்க வைக்கும் போதும் காலையில எழுப்பும்போதும் நல்ல வார்த்தைகளை சொல்லி படுக்க வைக்க வேண்டும் நல்ல வார்த்தைகளை சொல்லி காலை எழுப்ப வேண்டும் நீங்க யோசிச்சு பாருங்க எந்த வீட்டிலையாவது காலையில பள்ளிக்கூடத்துக்கு எழும்போது பாடுபடுத்து என்று படாத வார்த்தைகளை சொல்லி தான் எழுப்புறோம் இல்லையா அன்பர்களே பெற்றோர்களாகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு கேட்கிற துவா இருக்கிறது அல்லாவிடத்துக்கு அங்கீகாரம் பெற்றது மூணு துவா இருக்கிறது அந்த மூணு துவா என்பது மறுக்கவே மாட்டான் சொன்னாங்க முதல் துவா என்ன துல் முசாஃபிர் ஒரு பயணி செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் ரெண்டாவது துவா உல் மகுலு அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவா பிறரின் மூலமாக அநியாயம் செய்யப்பட்டு இவருடைய துவா அல்லா ஏற்றுக்குவா மூணாவது சொன்னாங்க துவா உல் வ நிதி பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய துவா அப்படின்னா என்ன அர்த்தம் பிள்ளைங்களுக்கு பெற்றோர்களுக்கு துவா செய்யணும் பிள்ளைங்களுக்கு ஆக அதிகமாக துவா செய்ய வேண்டும் இந்த இப்படி துவா செய்வது நபிமார்களுடைய சுன்னத்து இபராய்மலீஷ் தான் துவாச செஞ்சிருக்காங்க குரலில் வருது ரப்வி ஹபலி மினசாதிஹீ யா வ எனக்கு நல்ல பிள்ளையை கொடுறப்பே கேட்டாங்க ரப்பி ஜல்னீ முقيமஸ் ஸலா 와 மின் துர்ரியத்தி ரப்பனா வத தகப்பல் дуஆ யா அல்லா என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் தொழுகையாளியாக ஆக்கி கொடு அப்படின்னு கேட்டார் தொழக்குடி நபர்களாக ஆக்கி கொடு இவன் என்ன கேட்டார் ஜகிரியா இஸ்னா கேட்டத குர்ஆன் சொல்கிறது ஃபஹபிလီ மில்லதுன் கவலியா எனக்கு உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு உதவியாளரை எனக்கு ஒரு பிள்ளையை கொடு அப்படி சொல்லி சொன்னாங்க வ ஜஅல் ஹு ரப்பீ ரதியா நீ எனக்கு தரக்கூடிய பிள்ளையை நீ பொறுnde கொள்ளக்கூடிய விதத்தல கொடு நல்ல பிள்ளையா கொடு அப்படின்னு கேட்டார் அப்ப பிள்ளையை காவணி துவா செஞ்சிருக்காங்க நாற்பது வயது அடையும் பொழுது நாம் எல்லாம் எப்படி துவா செய்ய வேண்டும் என்று குரான் கற்றுத்தருது எல்லாருக்கும் ஃபார்ட்டியை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய துவா எப்படி இருக்குன்னு குரான் சொல்லுது நீங்கள் பார்க்குறது பார்த்து அதில் இன்னும் அந்த வயசு வரலன்றதுக்காண்டி ரொம்ப எல்லாமே பேச மாதிரி தெரியுதுன்னு பார்க்குறீங்க நம்மளும் அந்த வயசுக்கு வரதான் ஆகணும் எல்லாரும் நாற்பது கிராஸ் பண்ணிட்டா இந்த துவாவை கேட்கணும் குரான் சொல்கிறது என்ன துவா கேட்க வேண்டும் மூணு முக்கியமான துவா கேட்க வேண்டும் என்ன துவா ரப்பி அவுசி அனி அன் அஷ்குரன் அமத்த கல்லதி அன் அம்தலை யா அல்லா நீ எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் கொடுத்த அருளுக்கு உனக்கு நன்றி செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு நீ விரும்புகிற விதத்திலே நான் நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு ரெண்டு என் பிள்ளைகளை எனக்கு சாதகமாக ஆக்கிவை எதிரியாக ஆக்கிரா நிறைய ஊடுகளில் அப்பாவும் மகனுக்கும் எதிர் எதிரும் புதிரும் பூனையும் எளியும் பாஞ்சு கிடைக்கிற மாதிரி பார்க்கிறமா இல்லையா வருடக்கணக்கில் பேசாமல் வருடக்கணக்கில் சந்திக்காமல் முசாபாக செய்யாமல் அவர்கள் நேர் முகத்தை கூட முகத்துக்கு முகம் பார்க்காமல் இருக்கக்கூடிய வீடுகள் நிறைய இருக்கிறது இஸ்லாமிய வீடுகளை சொல்கிறேன் அல்லாவிடத்துல எப்படி கேட்கணுமா மூணு கேளுங்கிறது மூணாவது என் பிள்ளைகளை எனக்கு சாதகமாக ஆக்கி வச்சிரு நல்ல பிள்ளைய ஆக்கி வச்சிரு நொந்து போகக்கூடிய விதத்துல நான் வருத்தப்படக்கூடிய விதத்துல நான் அப்படியே தலகுனியக்கூடிய விதத்துல என் பிள்ளைகளை நீ ஆக்கிறாரே என்று நாற்பது வயதை கடந்தவர்கள் எல்லாம் அல்லாவிடத்துல கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல சாஹ சொல்லி தருகிறான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் நேற்று கூட ஒரு நண்பர்களிடத்தில் பேசிக்கொண்டிருக்கும் அவர் சொன்னார் மக்கா இமாம் அப்படின்னாலே இமாம் தான் எல்லாத்துக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளே தெரியும் எல்லாருக்கும் இல்லையா கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக மக்கமானவர்களே புனித ஹரம் ஷரீஃபிலே இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு அவர் இமாம் மட்டும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்டென்ஷன் உடைய அந்த பொறுப்பினுடைய முக்கிய தலைவர் அவர் இமாம் என்பது இந்த கேட்டகிரிலாம் தாண்டி வேற எங்கேயோ போயிட்டா அல்ல எங்கேயோ ஒன்று வேறு வச்சு அந்த இமாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப சேட்டை பண்ணுவாராம் ரொம்ப சேட்டை பண்ணுவாராம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இமாம் சுதேசி அவங்க அம்மா சத்தம் போடுவாங்களாம் உன்னையெல்லாம் அல்லா காபத்துள்ளாவுக்கு தான் இமாமாகணும் எப்படி அவங்க சத்தம் போடுறது கூட துவாவாக சத்தம் போடுவாங்களாம் உன்னைனா அல்லாஹு காபால கொண்டு போய் இமாமா வைக்கட்டும் அல்லாஹ் காபால இப்படி சொல்லி சொல்லிதான் அந்த தாய் அந்த பிள்ளையை திட்டவும் கூட செய்திருக்கிறார் எப்பவும் ஒரு தடவை செய்யற துவாவை அல்லா கபுல் செய்து விட்டான் போல தெரிகிறது அல்லா ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக இமாமாகவே இருந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லீம்களின் இதயத்திலே அவர்களுடைய குரல் வந்து ஒடித்துக் கொண்டே இருக்கும் இமாம் சுதேசின் சொன்னாலே அவருடைய அந்த கணீர் குரல் நம் காதுகளில் நுழைந்து உள்ளங்களை குடைந்து எதோ எதை எதிராமோ செய்து விடுகிறது இல்லையா நல்லதுவா மூணு விஷயத்துல ஆப்போசிட்டா துவா செய்யக்கூடாது எப்போ மேலே மூணு காரியத்தில் சொன்னாங்க மூணு விஷயத்துல நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நடந்து போயிருந்தாங்க உங்களுக்கு எதிராகவே கேட்கக்கூடாது எத்தனை நாள் தான் இப்படி இந்த படுத்திருக்கேன் எம்பிட்டு பாடுபடுற இறைவா என்னை நான் இருந்து என்னத்தை கண்டேன் ஏன் இன்னும் நான் இப்படி கிடக்குறேன் என்றெல்லாம் உங்களுக்கு நீனே நீங்களே நொந்து கொள்ளக்கூடாது எதிராக செய்யக்கூடாது ஒன்று அம்வாலிக்கும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எதிராக நீங்க செய்யக்கூடாது அடுத்தடுத்து அடி அடுத்தடுத்து லாஸு அடுத்தடுத்து நஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறோம் ஏமாந்துகிட்டே இருக்கிறோம் இந்த முசீபத்தை கட்டி அழுது என்ன செய்ய என்ன தொழிலில் வச்சாலும் நமக்கு முன்னேற்றமே இல்லையே முசீபத்தை இத்தோட கட்டு கையில விழுந்து அத்து விட்ட வேண்டியதா என்பது போன்று நான் எ எதிர்மறையான வார்த்தைகள் பொருளாதார விஷயத்தில் பேசக்கூடாது ரெண்டாவது மூணாவது சொன்னாங்க சொல்லா ஓலா தது அலா அவுலாதிக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராகவும் பேசவிடாதீ சனி சனியனே ஏன்டா நீன்னா திருந்தற மாதிரியே தெரியலையேடா நீ திருந்தற மாதிரி தெரியலையே உன் எதிர்காலத்தில் மொத்தமாக சூனிய போல தெரியல இந்த மாதிரியான வார்த்தைகள் சர்வ சாதாரண புழக்கத்தில் இருக்கிறது நீங்கள் அப்படி செய்வது செய்வது கோபத்தில் செய்யலாம் அந்த வார்த்தையை வெளிப்படுத்தலாம் அல்லது ஏதோ ஒரு நெருக்கடியிலே இப்படி சொல்லலாம் ஆனால் அது உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையிலே படித்து போய்விடலாம் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை அது சீண்டி பார்த்து விடலாம் எனவே நீங்கள் மறந்தும் கூட இந்த மூணு விஷயத்தில் எதிராக நீங்கள் துவா செய்து விடாதீர்கள் என்றார்கள் பெருமான அன்பான சகோதரர்களே நல்ல துவாக்களை செய்ய வேண்டும் குறிப்பாக மனைவிக்கு எப்படி கேட்கணுமோ அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் நல்ல துவா கேட்க வேண்டும் யா எல்லாம் எனக்கு கண்குளிச்சியை தரக்கூடிய சந்தோஷத்தை தரக்கூடிய பிள்ளைகளை கொடு மனைவியை கொடு குடும்பத்தை அமைத்துக் என்று கேட்க வேண்டும் பிள்ளைகளுக்கு ரொம்ப துவா செய்யுங்க குறிப்பாக நம் வீடுகளில் சின்ன குழந்தைகள் இருக்கும் சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளிலே கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நான் ஒரு துவா சொல்லி தருகிறேன் கண்டிப்பாக வீட்டில் உங்கள் வீட்டில் இருந்தால் அல்லது உங்கள் உறவுகளின் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க ரசூல் சல்லா சொல்லிக் கொடுத்தாங்க ஹசரத் ஹசன் ஹசரத் ஹுசைன் தருவாங்க சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் பொதுவாகவே கண் பாடுங்கிறது யாருக்கு அதிகமாக அட்டாக் ஆகும் சொல்லுங்க பார்ப்போம் சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த சின்ன பிள்ளைங்கள இருக்கக்கூடிய இயற்கையான அழகு அந்த இயற்கையான துருதுரு என்ற அந்த துடிப்பு அந்த இயற்கையாக அப்படியே அவர்கள் பேசக்கூடிய மணலை பேச்சு இதுவெல்லாம் நிறைய பேருடைய நல்ல கண்ணும் உண்டு கண்ணும் உண்டு இல்லையா அந்த நொல்லக்கண்ணின் மூலமாக சில பாதிப்புகளை ஏற்பட்டுவிடும் எனவே ரசூல்லாய் சல்லாஸ்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க உட்கார வச்சுட்டு இப்படி துவா சொல்லுவாங்களா உங்கள் தகப்பனார் உங்கள் பாட்டானார் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தாம் பிள்ளைகளுக்கு இஸ்மாயிலுக்கும் இசாக்குக்கும் இந்த துவாவை தான் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாருங்க உங்க வாபா பாபா இப்ராஹிம் நபியेडकर கற்று கொடுத்ததுவா உங்களுக்கு நான் இப்போ செய்ய போறேன் அவங்க செஞ்சு நான் செய்ய போறேன் இது அப்படி விட்டுறக்கூடாது காலத்துக்கும் பின்னாடி வரணும் காரணம் இது பாவா கற்று கொடுத்தது இப்ராஹிம் இஸ்லாம் கற்று கொடுத்ததுன்றது உணர்த்திட்டு அந்த दुआ சொல்லி கொடுக்காங்க என்ன சொல்லி கொடுக்காங்க அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்கலிமாத்தில்லாஹி தம்மா மின் குல்லி ஷைத்தானி வஹамமா வ மின் குல்லி ஐனில்லாம்மா மூணே வார்த்தை தான் தேவைன்னா நான் கேட்டு எழுதி வாங்குங்க இன்ஷா அல்லாஹ் மூணு வார்த்தையை கொண்டு ஓதி அந்த பிள்ளைகள் இடத்திலே தலைமீது செய்து தான் அதாவது பாதுகாப்புக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்கு வளையம் போட்டுவிட்டு தான் பெருமானா சல்லாசம் வெளியே அனுப்புவார்கள் இதனுடைய பொருள் என்ன பரிபூர்ணமிக்க அல்லாஹனுடைய வார்த்தைகளை கொண்டு உங்கள் உனக்காக அல்லாஹ் இடத்திலே பாதுகாவல் தடுகிறேன் செய்தானின் தீங்குகளை விட்டு பாதுகாவல் தழுகிறேன் உங்களை தீண்டக்கூடிய கண் பார்வையிலிருந்து உங்களுக்காக வல்ல அல்லாவிடத்திலே நான் காவல் தழுகிறேன் என்ற துவாவை ஓதிவிட்டு நம் பிள்ளைகளிடத்திலே ஊதிவிட்டு நமக்கான வேலைகளை நம்முடைய வெளியே கிளம்பக்கூடிய விஷயத்தை செய்தால் தீங்குகள் ஏற்படாது பார்வைகளுடைய அந்த தாக்கம் ஏற்படாது கெட்ட பார்வைகள் ஏற்படக்கூடிய அந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சந்திக்காது என்பதை பெருமானார் அழகாக கட்டத்தவர்கள்